வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத்.
ஆமீன் ஆமீன். மாஷா அல்லாஹ்.
மிக சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அந்த பத்ரு சுஹதாக்கள் வரலாறுல ஒன்றர் என்று சொல்றேன்.
பத்து நிமிஷம் சார், பத்து நிமிஷம்.
ஆ சரி. அதாவது பத்ருடைய யுத்தம் நடந்த நாள் இன்றைய நாள். நேற்று இரவு ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் பத்ருடைய மைதானத்துக்கு போய் சேர்ந்தாங்க.
ஆமீன்.
பத்ருடைய மைதானத்தில் போய் சேர்ந்த உடனே அங்க சஹாபாக்கள்ல நல்ல யுத்த அனுபவங்கள் தந்திரங்கள் தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, மேட்டு பகுதியை நாங்க பிடிச்சு கொள்வோம். ஆ நாங்க மேட்டு பகுதியை பிடிச்சா புறவு வாரவங்க என்ன செய்யணும்? பள்ளத்தில் உள்ள பகுதியை தான் பிடிக்கணும். தற்சமயம் மழை பெஞ்சா பள்ளத்தை நோக்கித்தான் தண்ணி போகும். அவங்க சேத்துல மாட்டிக்கொள்வாங்க, எங்களுக்கு சேறு இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பாராட்டினா நல்ல செய்தி சொன்னாங்க. அதே மாதிரி மேட்டு பகுதியில அப்படி வசதிகளை அமைச்சு கொண்டாங்க சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். இரவு நேரத்திலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க, மழை பெய்யுது. அந்த சஹாபி சொன்ன சரி, எவ்வளோ அவங்க தண்ணிகளை சேகரித்து வச்சு கொண்டாங்க. ஆனா பள்ளத்தில் இருக்கிறவங்க தடுமாறுறாங்க, என்ன செய்யறது ஒன்றுமே அவர்களுக்கு விளங்கல்ல. இப்படி ஈகும் பொழுது ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சில நாளை நடக்க இருக்கிற யுத்தத்தை பற்றி சில உபதேசங்கள் செய்தார்கள். அதுக்கு பின்னால சொன்னாங்க, நீங்கள் எல்லாரும் படுத்து நிம்மதியாக படுத்துட்டு எழும்புங்க என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட அமலிலே ஈடுபட்டார்கள். ஏராளமான தண்ணி இருப்பதினால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, அந்த எதிர்த்தரப்பினர்கள் இருக்கிறாங்களே குறைஷியல், மக்கா குறைஷியல், மக்கா காபிர்கள், முஷ்ரிக்குகள், அவங்களுக்கு வேணுமெல்லாம் வந்து தண்ணி எடுத்துட்டு போய் சொன்னாங்க. அந்த நாளைக்கு அவங்கள தான் யுத்தம் செய்ய வைக்கிறோம், இன்றைக்கு அதுக்கு தான் வந்திருக்கிறோம். அப்படி இருந்தும் மனிதாபிமானம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவங்களுக்கு வேணுமென்னா வந்து தண்ணி எடுத்துட்டு போய் சொல்லுங்க. தேவை எங்களுக்கு தேவைக்கு அதிகமா தண்ணி சேர்ந்திருக்குது. இப்ப ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதாவது அந்த பகுதியில இருக்கிறவங்க எங்கட பகுதிக்கு வராங்க தண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி. அதே நேரத்துல சில சஹாபாக்கள் அங்கே இங்க திரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க பத்ருடைய அந்த மைதானத்துல. அந்த நேரத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காண்றாங்க, உமையா தனக்கு கொடுமைக்கு மேல் கொடுமை செய்த உமையா அவனும் வாரான் தண்ணி எடுக்கிற இடத்துக்கு. கண்ட உடனே தாங்க இயலாத கோபத்துல உமையா சத்தம் வச்சாரு, அல்லாஹ்வுடைய பகைவன் வந்திருக்கிறான், அல்லாஹ்வுடைய பகைவன் வந்திருக்கிறான். எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. இதுக்குள்ள இன்னொரு சமாச்சாரம் என்னண்டா, உமையாவும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுவும் இஸ்லாத்துக்கு வர முன்னால பெரிய கூட்டாளி, நெருக்கமான கூட்டாளி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. உமையா வரல. ஆனா ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் செஞ்சு கொண்டாங்க. ஓண்ட உயிருக்கும் உடைமைக்கும் நான் பொறுப்பு, ஏண்ட உயிருக்கும் உடைமைக்கும் நீ பொறுப்பு. அவ்வளவு பெரிய நண்பர் அவர். அவர் முஷ்ரிக், இவர் முஸ்லிம். ஒப்பந்தம் செய்யறாங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு பின்னால இப்ப இந்த இடத்துல மாட்டிக்கொண்டாங்க. அதற்கு முன்னால ரசூலுல்லாஹ்வுடைய களத்தில ஒட்டகத்துல குடலை கொண்டு வந்து போட்டவங்கல்ல அஞ்சு பேர் சம்பந்தப்படுகிறாங்க. அந்த அஞ்சு பேரும் முஸ்லிம்களை கையால கொலை செய்யப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. புகாரில் அந்த ஹதீஸ் வருகிறது. அந்த ஆட்கள்ல இவரும் ஒரு ஆள், உமையாவும். இப்ப இவர் சத்தம் வச்ச உடனே எல்லா அதிகமான சஹாபாக்கள் வந்து அவரை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. இப்ப அவங்க அந்த அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே செஞ்ச ஒப்பந்தத்தின் பிரகாரம் உமையாவை அவர் பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கிறது? எல்லா கையிலையும் வாள் எல்லாம் நல்ல உஜாராக உற்சாகமாக இருக்கிறாங்க. அவர் சொல்லிட்டாரு, உமையாவுக்கு கீழே படு, படுத்து போக இல்ல. அவர் படுத்தாரு, இவர் மேலால படுத்தார் அவரை காப்பாத்த. இப்போ ஒன்று செஞ்சும் விட்ட வழி இல்லை. கடைசிக்கு சஹாபாக்கள் எப்படி யூகம் உள்ளவர்கள் தெரியுமா? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுடைய உடல்ல எந்த பாதிப்பும் ஏற்படாமல் உமையாவை வெட்டணும். ஒரு முஸ்லிமுடைய ஒரு சொட்டு ரத்தம் அல்லாஹ்விடத்துல ஆயிரம் நூறு காபிர்களை விட பொறுமதியான. அதனால முஸ்லிம்கள் ரத்தத்தை ஓட்டேறாது. அப்படி இருக்கும் பொழுது சஹாபாக்கள்ல ஒரு சஹாபி என்ன தெரியுமா செய்யறாரு? வாளை கொண்டு வாராரு. உமையாவிட வயிற்றுக்கு கீழால பூமிக்கு மேலால அப்படியே போட்டார். போட்டு திருப்பினாரு. திருப்பி அரு அருகண்டு அறுத்தார். அவர் ஷஹீத். அங்க ஷஹீத் அல்ல, பெய்தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே அதே மாதிரி நடந்தது. அடுத்தவர் யாரு? அபூ ஜஹில். அவரும் அஞ்சு அஞ்சு பேர்ல ஒருத்தர். ரசூலுல்லாஹ் சின்ன புள்ள ரெண்டு பேருக்கு அனுமதி கொடுக்கல. அவங்க எங்களுக்கு நல்லா யுத்தம் பிடிக்க தெரியும் நாயகமே, எங்களை நீங்க எடுத்துக்கொண்டு எடுங்களே யுத்தத்துக்கு, நாங்க வர ஆசையோட இருக்கிறோம், சரி யுத்தம் பண்ணுங்க. நல்லா போட்டி போட்டாங்க. ஒருத்தர் வெற்றி ஒருத்தர் தோத்து. வெற்றினவர் இருக்கட்டும், தோத்தவர் போகட்டும். அவரு போக மனம் இல்லை. அவர் சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, அவரை விட நான் கொஞ்சம் ஒசரம் வேண்டார். அப்படியா, ரெண்டு பேரும் நில்லுங்க வாங்க. அவர் அந்த இப்படியே நின்றுட்டாரு, காலை உடச்சு. ரசூல்லா தலையை பார்த்தாங்க, அவருக்கு தெரியும் எப்படிதான் இருக்கிறேன்னு. ஆ சரி சரி, ரெண்டு பேரும் நின்று. இப்ப யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க இந்த விஷயத்தை, எனக்கு வலதிலையும் இடலையும் ரெண்டு சின்ன புள்ள, இவங்களால எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லையேன்னு நான் நினைச்சேன். அதுக்குள்ள அந்த ஒரு பக்கத்துல இருக்கிற புள்ள என்ன தட்டி சாச்சா, சின்ன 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 பாப்பா சின்ன தண்ணி அவங்க அவங்களை கூப்பிட்டு கேட்கிறான், அபூ ஜஹில் எங்க? எதுக்கு? அவன் தான் எங்களை ரசூலா அநியாயம் செய்யறான், எங்களோட மார்க்கத்துக்கு அவனுக்கு கை பார்க்கணும்ட்டார். இது என்னடா இது? அவர் எழும்பி மேலே வரக்கொள்ள மற்றவரும் கூப்பிட்டு அதே மாதிரி செல்றாரு. செல்லி முடிய வாரான். அந்த ஆண்டு காட்டினாங்க, பாஞ்சாங்க ரெண்டு பேரும் ஒரு பாய்ச்சல். ஒத்தரே மிருகத்துல வா காலை வெட்டின, மிருகம் புடுந்தது, அவனும் புடுந்தான், அவன் எலும்ப முந்தி அவனை வெட்டின. ஒரே அடிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, தார் வெட்டினது? நான் தான் வெட்டினேன். அவர் சொல்ல நான் தான் வெட்டினேன். ரெண்டு பேருடைய மாலை கொண்டா பார்க்க ரத்தம் இல்லையா? ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வெட்டினேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப யுத்தம் வேகமாக நடந்து கடைசியில வெற்றிவாக சூடும் பொழுது எழுபது காபிர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. எழுபது பேர் கைதிகளா பிடிபட்டாங்க. கைதிகள்ல பிடிபட்டவங்கள மிச்ச ரசூலோட குடும்பம் மீகுது. அதுல அப்பாஸ் நாயகம் ரசூலோட பெரியப்பா அவரும் கைதியா பிடிபட்டுட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் கூட்டிக்கொண்டு மூணு நாளை பிறகு மஸ்ஜிது நபவிக்கு வந்து எல்லாரையும் கட்டி போடுங்க, எல்லாரையும் கையை இறுக்கமா கட்டிட்டாங்க சஹாபாக்கள். ஈச்சம் கைட்டினார். ரசூலுல்லாஹ் தூங்க போனாங்க, சஹாபாக்கள் போனாங்க. யாரோ கெந்திர மாதிரி கேட்குது, ரசூலுல்லாஹ்வுக்கு தூக்கம் வருது இல்ல, என்ற பெரியப்ப மாதிரி விளங்குதே. எலும்பி வந்து அந்த கூட்டத்துக்குள்ள அந்த கைதிகளுக்குள்ள பாக்குறாங்க. சரியா சரி, அப்பாஸ் நாயகம் கெந்துறாங்க. அவர் வட்டி எடுத்தாரு. ஆரம்பத்துல கொஞ்சம் கொளுத்த ஆள், அவருடைய கையை இறுக்கி கட்டினா எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ் முகச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் நிம்மதியா தூங்கினாங்க. அதுக்கு பிறகுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தூங்கினாங்க. மறுநாள் இப்ப என்ன செய்யறது? இவங்களை ஆலோசனை கேட்டாங்க. எழுபது பேர் தின்ன கொடுக்கணும், பார்க்கணும், கேட்கணும், அநியாயம் செய்ய இயலாது. உமர் அலி அல்லாஹ்னு சொன்னாங்க, அவன் கொஞ்சம் பவரான ஆள் தானே, ஒரே வெட்டா வெட்டி போடுவான் நாயகமே, எங்களுக்கு விரோதமாக வந்தவங்க தானே, எங்களுக்கு விரோதம் வாழ் தூக்கினவங்க, எந்த இங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? ரசூலா சரி. அபூபக்கர் நாயகத்திட்ட கருத்தை கேட்டாங்க. அவன் சொன்னான், நாயகமே, இவங்களை எங்களோட சொந்த பந்தங்கள் தானே, இவங்களை வெட்ட வேணாம், இவங்கள ஒரு எங்கட பிள்ளைகளுக்கு பத்து பேருக்கு எழுத படிக்க அவங்க படிச்சு கொடுத்தா அவங்களுக்கு விடுதலை, மற்றவங்க தென்னம் கட்டிட்டு போகலாம். அப்பாஸ் நாயகம் மீகிறான். ரசூல்லா சொன்னாங்க, நீங்களும் தெண்டத்தை கட்டிட்டு போங்களே. அன்றைக்கு பத்ருக்கு வாரான் ராவு, பெரிய பணக்காரன், அந்த வழியில பணம் வந்துக்குது. அவன் மனைவி கிட்ட சொல்றார் அப்பாஸ் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, நான் நாளைக்கு பத்ருக்கு போறேன், தேவையான அளவு பணம் கொண்டு போறேன், பணம் பற்றாக்குறை ஏற்பட்டா உங்களுக்கு ஒரு செய்தி அறிவிப்பேன், வீட்டுல அறையில கட்டிலை கீழே பூமியை தோண்டி புதைச்சி வச்சுக்கிறேன், எடுத்துக்கொண்டு வாங்கன்னு சொல்லி வைத்து வைத்தாரு. இப்ப இங்க மாட்டிக்கொண்டாரு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்களும் சல்லி கட்டிட்டு போங்களே, எனக்கு ஒரு வசதியும் இல்லையே, நான் சரியான கஷ்டத்திலேயே அலையாகிறேன் அப்படி இப்படின்னா. என்ன சொன்னீங்க? உங்களுக்கு வசதி இல்லையா? பத்ருக்கு வாராண்டு ராவு மக்கா நகரத்துல உங்களோட வீட்டுல அறைக்கு உள்ளுக்கு நீங்களும் உங்களோட மனைவியும் கழிச்சு கொண்டு நீங்க தானே. நீங்க என்ன சொன்னீங்க? தேவையான அளவு பணத்தை எடுத்துக்கொண்டு போறேன், பட்டாக்குறை ஏற்பட்டா அறிவிப்பேன் சொன்னீங்க தானே. முன்னூறு மைல் ரசூல்லா இருந்த இடத்துக்கும் அவ பேசின இடத்துக்கும். உடனே ரசூலா கையை பிடிச்சாங்க. அஷ்ஹது அன்னக ரசூலல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர், நான் ஷாஹிதி செல்கிறேன். ரசூலா கெட்டி அணைச்சு முத்தம் கொடுத்தாங்க. ஏன குடும்பம், ஏன குடும்பங்கள் இஸ்லாத்தை வர தொடங்கும் பொழுது என்னை வெக்கமாயிக்குது. பெரியப்பா பார்த்து சொன்னாங்க, நீங்க இப்ப வந்தது எனக்கு இதை போல ஒரு மகிழ்ச்சி இல்லை என்று தன்னுடைய பெரிய தந்தையை முத்தம் கொடுத்தார்கள் என்று நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். சரியே, அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தை மௌலானா அபிஜி தந்தாரே, அவருக்கும் சேர்த்து அல்லாஹு தாலா ஈரோட பாக்கியம் கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
يا رب صل على محمد صلى الله عليه وسلم.